ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் கடைசி பகுதியில கூட தேவனுடைய சித்தத்தை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கார். மெய்யாகவே தேவனுடைய சித்தம் தான் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெற்று கொண்டிருக்கு. இங்கு சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்னவென்றால், இந்த தேவனுடைய சித்தம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறது என்று நாம் பார்த்தோம் என்றால், நாம் எல்லாவற்றிலேயும் சோத்திரம் செய்யும் போதுதான் தேவனுடைய சித்தம் நிறைவேறுகிறதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் மனிதர்கள் எல்லாவற்றிலையும் சோத்திரம் செய்வது கிடையாது. ஆனால் ஒரு தேவன் செய்கிற நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரங்களை செலுத்துவார்கள். ஆனால் இந்த வேத வசனம் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நாம் அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உயர்வுகள், தாழ்வுகள், மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், நன்மைகள், தீமைகள், வியாதிகள், போராட்டங்கள், பிசாசின் தொல்லைகள், இன்னும் அநேக ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அவன் அதை கடந்து சென்று கொண்டிருக்கிறான். அந்த சூழ்நிலையின் பாதையில தள்ளப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு நாளும் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகள், போராட்டங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், துன்பங்கள், துக்கங்கள், ஜீவன், மரணம் என்று அநேக காரியங்களை நாம் சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் திரும்பவும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாம் மகிழ்ச்சியான நேரத்தில் மாத்திரம் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தி அநேக விழாக்களை நடத்தி மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஆனால் துன்பங்கள் வரும்போது மனம் அழிவாகி கண்ணீரோடு வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி வாழ்வது ஒரு வாழ்க்கை அல்ல, அது தேவனுடைய சித்தமும் ஆகாது. ஆனால் தேவனுடைய சித்தத்தை அறிந்த ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் துன்பங்களும் ஏற்றத்தாழ்வுகளும் மகிழ்ச்சியும் எல்லாம் வரும்போது கூட அவர்கள் அந்த சூழ்நிலையிலும் கூட ஸ்தோத்திரம் செய்வதை நாம் மறந்து விடக்கூடாது. எந்த உயர்வான நேரத்திலும் நாம் ஸ்தோத்திரங்களை தேவனுக்கு செலுத்த வேண்டும். குறைவுபட்ட நேரத்திலும் நாம் ஸ்தோத்திரங்களை தேவனுக்கு செலுத்த வேண்டும். நாம் தாழ்த்தும் போதும் உயர்த்தும் போதும் நாம் ஒவ்வொரு நேரங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் வேதனையிலும் வியாதியிலும் போராட்டத்திலும் எல்லாவற்றிலேயும் நாம் ஸ்தோத்திரம் செய்வதுதான் நமக்கு மிகவும் அது ஆசீர்வாதமாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறதாக இருக்கிறது. அதை தான் இந்த வேதவசனத்துல எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும், கண்ணீர்கள் வந்தாலும், வேதனை வந்தாலும், மகிழ்ச்சி வந்தாலும் நீங்கள் ஸ்தோத்திரம் செய்வீர்கள் என்றால் நீங்கள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். அதை தான் இந்த வசனத்தில் அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி ஒவ்வொரு நாளிலும் உங்களுடைய துன்பங்கள் மத்தியில, வேதனையின் மத்தியில நீங்கள் தேவனுக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்தி பாருங்கள். மெய்யாகவே தேவன் அவருடைய சித்தத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்து இன்னும் உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிற இந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் நாங்கள் ஸ்தோத்திரத்தை செய்ய நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் ஆண்டவருடைய சித்தத்தை மாத்திரம் செய்ய நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.